என் அன்பான பக்தர்களே, நான் உங்களிடம் பேசும்போது உங்களோட மனசுக்குள்ள இருக்கிற எல்லா குழப்பங்களும் அகலணும் என்று ஆசைப்படுறேன். இப்போ கேட்டுக்கோங்க, நாம யாரு? நாம சின்னவங்க இல்ல, நாம முருகனின் மக்கள். இது வெறும் சொல் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. உங்க வாழ்க்கையில எத்தனை பெரிய சிக்கல் வந்தாலும் அந்த சிக்கலை நாம ஒரு சின்ன விஷயமா பார்த்தாலே போதும், அது நமக்கு வெற்றி தரும். ஒரு வீரனோட வாழ்க்கை என்ன? தோல்வி வந்தாலும் குனிய மாட்டான். கண்ணுல நீருடன் இருந்தாலும் உள்ளத்துல தீ இருக்கணும். அந்த தீ தான் உங்களை வெற்றிக்கு தள்ளும். சாதிக்கிறது எதுவுமே எளிதல்ல. ஆனா நினைச்சுக்கோங்க, கடற்கரையிலிருந்து நமக்கு முத்து வருவது போல கஷ்டங்கள்ல இருந்தும் நமக்கு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் தான் உங்களோட வலிமை. நீங்க பயப்படுறீங்களா? இல்ல, பயப்படக்கூடாது. யாம் இருக்க பயம் என்? உங்களோட ஒவ்வொரு நாளும் ஒரு போர் போல தான் இருக்கும். ஆனா அந்த போர் உங்களை பலப்படுத்தும். கையில வேல் எடுத்துக்குங்க. உங்கள் மனசும் வேல் மாதிரி கூர்மையா இருக்கட்டும். எதுவும் உங்களை தடுக்க முடியாது. காலம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. உங்களோட நம்பிக்கையை நீங்க விலக்காதீங்க. வெற்றியோட வாசல் உங்கள் முன்னால் திறக்கும். நம்பிக்கையோட இருங்க. நான் உங்களோட இருக்கேன். நீங்க ஒருத்தரா இருக்க மாட்டீங்க. உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் கூடவே இருக்கேன். முன்னே செல்லுங்கள், வாழ்க்கையை வெல்லுங்கள். நீங்களே வெற்றி, நீங்களே வீரர், நீங்களே என் மக்கள். யாம் இருக்க பயம் என்? வேலாயுத சுவாமி உங்களுக்கு வாழ்த்துக்களும் ஆசிகளும் என்றும் உங்களுக்கு வழிகாட்டட்டும்.